அனைவருக்கும் காலை வணக்கம். இறையேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, பிள்ளாய், ஆண்டவர் கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. ஆண்டவர் கண்டிக்கும் போது தளர்ந்து போகாதே. ஆண்டவர் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை கண்டிக்கிறார். ஆம், பிரியமான சமூகத்துவமே, இறையேசு தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை கண்டிக்கிறார். கடவுள் ஒரு நாளும் நம்மை தண்டிப்பதில்லை, மாறாக கண்டிக்கின்றார். இன்றைய மூன்று வாசகங்களும் நமக்கு கொடுக்கும் செய்தி, மகனாக பாவித்து மகளாக பாவித்து நம்மை கண்டிப்பதை, நம்மோடு அன்பு கூறுவதை தான் நாம் பார்க்கின்றோம். ஒரு முறை கருவில் இருக்கும் குழந்தையானது கடவுளை பார்த்து இவ்வாறு கேட்கின்றது. கடவுளே, நாளை நான் இவ்வுலகிற்கு செல்ல இருக்கின்றேன், இவ்வுலகை பார்க்க இருக்கின்றேன். இம்மக்களை சமாளிப்பதற்கு என்னால் முடியாதே, நான் என்ன செய்வது என்று கேட்கிறது. அப்பொழுது கடவுள் அந்த கருவில் இருக்கும் குழந்தையை பார்த்து, நீ பயப்படாதே, உனக்கு இவ்வுலகில் இரண்டு வானதூதர்களை என் என்னை சுற்றி என்னை சுற்றி இருக்கின்ற ஆயிரக்கணக்கான வானதூதர்களில் இரண்டு வானதூதர்களை உனக்கு நான் துணையாக அனுப்புவேன். அவர்கள் உனக்கு சொல்லிக் கொடுப்பார்கள், உனக்கு பா உனக்காக பாடுவார்கள், உன் மேல் அன்பு கூறுவார்கள், உனக்காக எல்லாவற்றையும் செய்வார்கள் என்று கூறுகிறார். உடனே குழந்தை, சரி கடவுளே, அந்த இந்த உலகை இந்த உலகில் என்னை பார்ப்பவர்கள் எனக்காக இருக்கிறார்கள் என்பதை நான் எவ்வாறு அறிந்து கொள்வது? அந்த மக்களுடைய பேச்சை நான் எவ்வாறு புரிந்து கொள்வது என்று கேட்கின்றார். உனக்காக சொல்லிக் கொடுப்பதற்காக அந்த வானதூதர்கள் உனக்கு துணையாக எப்பொழுதும் இருப்பார்கள் என்று கூறுகிறார் கடவுள். அது சரி கடவுளே, நீ என்னோடு பேசுகிறாய் என்பதை நான் எப்படி வெளியில் சென்று என்னால் உணர முடியும் என்று அந்த குழந்தையானது கேட்கிறது. அதற்கு கடவுள், நீ கவலைப்படாதே, உனக்காக இருக்கின்ற அந்த இரண்டு வானதூதர்கள் உனக்காக நீ எப்படி ஜெபம் செய்ய வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை அவர்கள் உனக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். அவர்கள் மூலமாக நீ என்னை காண்பாய், என்னுடைய பதிலை நீ கேட்பாய் என்று கூறுகிறார். சரி கடவுளே, இவையெல்லாம் சரி, ஆனால் அந்த இரண்டு வானதூதர்கள் யார்? அந்த இரண்டு வானதூதர்களை நான் எப்படி அறிந்து கொள்வது என்று அந்த கடவுளை பார்த்து கருவில் இருக்கும் குழந்தையானது கேட்கின்றது. அப்பொழுது ஆண்டவர் சொல்கின்றார், கடவுள் சொல்கிறார், அந்த இரண்டு வானதூதர்களும் பெரிதாக ஒன்றும் இவ்வுலகில் செய்வதில்லை, ஆனால் உனக்காக எல்லாவற்றையும் சொல்வா செய்வார்கள், சொல்வார்கள். அவர்கள் யார் என்றால், அவர்களை நீ என்னவென்று கூப்பிடுவாய் என்றால் அம்மா அப்பா என்று கூப்பிடுவாய் என்று கூறுகிறார். ஆம் பிரியமான சமூகத்துவமே, இன்றைய முதல் வாசகங்களிலே ஈசாக்கை பலியிட ஒரு நிமிஷம் கூட தயங்காமல் கடவுளுடைய சொல்படிக்கு கீழ்ப்படிந்து உடனே ஈசாக்கை கூப்பிட்டு செல்கின்றார். அவரை பலியிட துணிகின்றார் ஆபிரகாம். தன்னுடைய ஒரே மகன் மீது கடவுள் அன்பு கூறுகிறார். அந்த தந்தை கடவுளுக்கு கீழ்ப்படிந்து மகனானவர் என்ன செய்கின்றார் என்றால், கடைசி நிமிடத்தில் தன்னுடைய உயிரையும் தந்து இந்த உலக மக்களை மீட்பதற்காக தன்னை கையளிக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவருடைய ஒரு மாற்றம், அந்த நிகழ்வானது இன்றைய வாசகங்களிலே இருக்கின்றது. தந்தை தம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை கண்டிக்கின்றார் என்று நாம் முதலிலே கண்டோம். ஆம், தன்னுடைய சந்தோஷங்கள், தனக்கு கிடைத்த அத்தனை சந்தோஷங்களும், தன்னுடைய கிடைக்காத அத்தனை சந்தோஷங்களும் தன்னுடைய மகனுக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்தான் அப்பா. நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நாம் படும் துன்பத்தை என்னுடைய பிள்ளை படக்கூடாது என்று நினைப்பவர் அப்பா. நான் தடுமாறி விழுந்த இடங்களில் என் மகன் தடுமாறி விழக்கூடாது என்று நினைப்பவர்தான் அப்பா. அப்படிப்பட்ட அப்பாவுக்கு நாம் என்ன செய்தோம், என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை சிந்திப்போம். நம்மால் முடிந்ததையல்ல, நமக்குள் இருப்பதை, நமக்கு கிடைப்பதை, நம்மால் முயன்ற அனைத்தையும் நம்முடைய அப்பாவுக்கு கொடுக்க முற்பட வேண்டும். அப்பாவை நாம் எப்படி நடத்துகின்றோம் என்பது இன்றைய வாசகங்களின் சிந்தனை. சிந்திப்போம், செயல்படுவோம்.